மறைக்க முடியாத பெரும் துயர நிகழ்வு நடந்துவிட்டது. ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, இதையெல்லாம் ஆய்வு செய்யறதுக்கு முன்னாடி இது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து. இது யாரையும் குறை சொல்லி பயன் இல்லை. இப்ப அது நடந்துருச்சு, இது நடந்துருச்சு, இது ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்லை. நடந்துருச்சு, செத்துட்டோம், இப்ப அது பேச்ச இனி இனி வந்து ரொம்ப கவனமா இருந்து கால் எடுத்து வைக்கணும். அதுதான் முக்கியமானது. ஒரு வழக்கை அதை எதிர்கொள்ளணும். நம்ம எதிர்கொண்டு போய் இதுல எந்த தொடர்பும் இல்லை. இது வந்து எங்க வழக்கு புனையப்பட்டவங்க எல்லாம் அவங்களா இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்ல. தம்பி மேல நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும்? சந்தோஷமா இருக்குமா? மகிழ்ச்சியா இருக்குமா? வருத்தமா தான் இருக்கும்.
அண்ணா, தவெக தலைவருக்கு ஏதோ அறிவுரை கூற விரும்புறீங்களா இந்த சம்பவம் தொடர்பா?
அவ்வளவு சின்ன பிள்ளை இல்ல, அவருக்கு தெரியும் இது நடந்துருச்சு, என்ன நேரம் அவருக்கு தெரியாதான் என்ன செய்யணும். அவங்களுடைய இறப்பையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. நடந்துருச்சு, இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை. இது போன துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கணும். இது யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல, இது என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கறதுதான் இருக்கு. இதை இழந்தவர்கள் இந்த துயரத்திலிருந்து கடந்து வரணும், வேற வழி இல்லை. காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும். குறிப்பா இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிள்ளைகள், அந்த கட்சியில் இருக்க முதன்மை பொறுப்பாளர்கள், குறிப்பா என்னுடைய தம்பி விஜய், எல்லாருக்குமே என்னுடைய ஆறுதலை நான் சொல்றேன். இது துயரம்தான், இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். அதுக்கு எல்லாம் நம்ம நம்ம எல்லாமே தயார் செஞ்சுக்கணும். வருங்காலங்கள்ல இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும். அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு. இந்த ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி, அதுவே தான் செய்தின்னு நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் போடுறது என்ன ஆயிருதுன்னா, காட்டி காட்டி இது பண்ணும்போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் வருது. சின்ன சின்ன எல்லாருமா சேர்ந்து இந்த தவறை செஞ்சிட்டோம். இனி வரும் காலங்கள்ல மிக கவனமா எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. இப்ப அந்த இழப்பை நீ ஈடு செய்ய முடியாது. பணம் கொடுக்கலாம், நிதி கொடுக்கலாம், அது உயிரை திருப்பி பெற்று தராது. அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லல, ஒண்ணு ஆறுதலா இருங்க, கவலைப்படாதீங்க, அதான் இருக்குது, வேற வார்த்தைகள் இல்லை நம்மகிட்ட. அதை தான் பதிவு செய்ய விரும்புறேன். உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை, கண்ணீர் வணக்கத்தை நான் செலுத்துறேன். காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேண்டுறேன். அவங்க சொல்றது நாங்க ஒரு இடம் கேட்டோம், அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்கிறாங்க. அது இப்ப பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு நமக்கு தோணுது. இப்ப இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்ப புதுசு. எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்துல நான் ரொம்ப பக்குவப்பட்டு அதான் நடக்கும். எனக்கெல்லாம் எங்கே சனம் வராதோ, முட்டு சந்து, இந்த மூத்திர சந்தும்பாங்களா, அங்கதான் கொடுப்பாங்க எனக்கெல்லாம். சரி, என்ன பண்றது, இது இதை கடந்துதான் நம்ம வந்தாக வேண்டியது இருக்கு.
ஸ்பாட்டுக்கு வரல, அவங்க தலைவர்கள் இருக்காங்க. அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க, அவங்களும் யாரும் ஸ்பாட்டுக்கு வரல.
இது வரைக்கும் வரவே இல்லை.
விஜய் தான்.
இப்போ இந்த நேரத்தில் வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதாக இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை, நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்திருக்கோம். அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனா நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய, தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க, வர சொல்லுவோம். சரி, மற்றவங்களை தம்பி புஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க, ஆறுதல் சொல்லுங்கன்னு சொல்லுவோம். அது செய்வாங்க. அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அரக்கர்கள் ஒன்றும் கிடையாது, நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க. இப்போ காவல்துறை நாங்கள் கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றலை. அவங்க வந்து இதில் ஏதோ சதி இருக்கு. இது இது அல்ல. இப்போ இழப்பு இழப்பு தான், இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான். இப்போ அந்த துயரத்தில் நம்ம பங்கேற்று துயரத்தில் நிற்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்சா ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்லை அவங்களுக்கு, அதுதான் இப்போ தேவைப்படுது. இதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை.